மல்டி பர்பஸ் கோர்ஸான ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி கோர்ஸ் வந்து படித்து முடிச்சுட்டு ஒரு நகராட்சியில், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இல்லைனா டெம்பரவரியாக வேற எங்கேயாவது ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. MRB board மூலமாக இப்போ ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான அந்த இடத்த காலியிடங்களை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கான அறிவிப்பை MRB board publish பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரெசென்ட்ல TNMRB அந்த வெப்சைட்டில் அபிஷியலாக பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 12th maths biology அப்படி இல்லைனா பியூர் சயின்ஸ் குரூப் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா மல்டி பர்பஸ் கோர்ஸான ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க, கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். தமிழ்நாடு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நிறைய பேருக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்னு கனவோட 12th science group அதே மாதிரி மேக்ஸ் சயின்ஸ் குரூப் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா மல்டி பர்பஸ் கோர்ஸான ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி கோர்ஸ் வந்து படித்து முடிச்சுட்டு ஒரு நகராட்சியில், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இல்லைனா டெம்பரவரியாக வேற எங்கேயாவது ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது MRB board மூலமாக இப்போ ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான அந்த இடத்த காலியிடங்களை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கான அறிவிப்பை MRB board publish பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய கல்வி தகுதி எவ்வளவு, வேக்கன்சி, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். So first of all health inspector grade 2 இதுக்கான அறிவிப்பை தான் MRB board வந்து இப்போ ரீசெண்டாக பப்ளிஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நியூஸ் பேப்பரில் 2 டேஸ் முன்னாடியே வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ ப்ரெசென்ட்ல TNMRB அந்த வெப்சைட்டில் அபிஷியலாக பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு டேட்டை பொறுத்த மட்டும் 27/10/2025 அன்னைய டேட்டில் இந்த அறிவிப்பை வந்து அவுட் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணக்கூடிய டேட்டுமே பார்த்தீங்கன்னா 27/10/2025. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற டைமில் உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்கு அப்படின்னா MRB வெப்சைட்டை விசிட் பண்ணிட்டு அதில் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா 16/11/2025, அதாவது அடுத்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட்டு. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது, ப்ராப்பரான சர்டிஃபிகேட் இருக்குது, அதே மாதிரி கோவிட் கொரோனா டைமில் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இது எல்லாமே வச்சு நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு எக்ஸாம் டேட்டை பொறுத்த மட்டும் இப்போதைக்கு வந்து லேட்டர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டில் எப்போ எப்படி வேணால் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டை வந்து அப்டேட் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய வயது 18 வயசுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுடைய கல்வி தகுதி 12th maths biology அப்படி இல்லைனா பியூர் சயின்ஸ் குரூப் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா மல்டி பர்பஸ் கோர்ஸான ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர், இந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க, கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். வயது வரம்பு பொறுத்த மட்டும் 18 வயசு முடிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. நீங்கள் எந்த ஏஜ் இருந்தாலுமே இப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும், யாராக இருந்தாலுமே. ஓகே, அடுத்து குவாலிஃபிகேஷன் வந்து 10th, 12th, அதே மாதிரி sanitary inspector and health inspector இந்த கோர்ஸ் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்ககிட்ட சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மேஜர் எக்ஸாம். மேஜரை பொறுத்த மட்டும் அதுக்குன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை நீங்கள் நல்லா படிக்கீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் தகுதி தேர்வு அதே மாதிரி மெயின் எக்ஸாம், தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் ஆகுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாம் வந்து OMR சீட்டு கிடையாது, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. இப்போ ரீசெண்டாக நீங்கள் எல்லா டெஸ்ட்டுமே ஒரு சில டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா OMRல நடக்கு. பட் நிறைய டெஸ்ட் வந்து சிபிடி மெத்தடெலாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சிபிடி மெத்தடில் நீங்கள் டெஸ்ட்டு அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்கும் உள்ள தமிழ் புக்கு, அப்படி இல்லைன்னா நீங்கள் 10th Tamil புக்கை நல்லா பர்ஃபெக்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். குரூப் 4க்கு படித்தேன், வேறு ஏதாவது எக்ஸாமுக்கு படித்தேன், ஸோ எனக்கு எல்லாமே தெரியும், அந்த மைண்ட் செட் இல்லாமல் இப்போ இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது தகுதி தேர்வில் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, அடுத்து மெயின்ஸை பொறுத்த மட்டும் அதுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 21 டாபிக் இருக்குது. இந்த 21 டாபிக்ல இருந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். மெயின்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் அடுத்த கட்டமாக சிவி போவீங்க. அதுக்கப்புறமா நியமன ஆணை வாங்கிட்டு ஹெல்த் இன்ஸ்பெக்டரை வந்து பணியில் அமர்த்துவாங்க. அப்போது மெயின்ஸுக்கான சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனாட்டமி, பிசியாலஜி, மைக்ரோபயாலஜி, அதே மாதிரி medical entomology and hygiene. For example இப்போது மழை காலங்கள் வருது. மழை காலங்களில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டெங்கா இருக்கட்டும், மலேரியாவாக இருக்கட்டும், இதனுடைய தடுப்பு முறைகள் என்ன, நிறைய பல்வேறு நடவடிக்கை முறைகள் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து சர்வே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது இந்த சிலபஸில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அஸ் யூஸ்வல் உங்களுடைய டெய்லி ரொட்டீன் ரோல் என்னவோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. மேபி நீங்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு நகராட்சியில் இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் உள்ள எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே வந்து தெரியக்கூடிய பாசிபிள் இருக்குது. படித்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் சும்மா இருக்கீங்க அப்படின்னா தெரியக்கூடிய பாசிபிள் கிடையாது. பட் ஸ்டில் இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்டாக வந்து தெரியக்கூடிய பாசிபிள் இருக்குது. அப்போது அனாட்டமினா என்ன, மைக்ரோபயாலஜினா என்ன, ஹைஜீன்னா என்ன, இப்போது இந்த சுற்றுச்சூழல் வந்து எப்படி இருக்குது, சுற்றுச்சூழல் தடுப்பு முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் ஹெல்த் ஆக்ட், ஸோ பொதுமக்களுடைய பாதுகாப்பு சட்டங்கள் என்ன அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். உணவு பாதுகாப்பு சட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிக் மெடிசன் அண்டு ட்ரீட்மெண்ட்டு. இப்போ நார்மலாக ஒரு ரோட்டில் ஒரு சாலை விபத்து ஏற்படுதா அப்படின்னா அவங்களுக்கு எப்படி ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும், ஒரு பேசிக்கான டேட்டா வந்து உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா சில்ட்ரனுக்கு வந்து அவர்களுடைய ஹெல்த்தை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து இருக்குது. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா family welfare and population education, same time பார்த்தீங்கன்னா job responsibilities and health inspector. So உங்களுடைய ஜாப் ரோல் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு 21 டாபிக் இருக்குது. இந்த 21 டாபிக்ல இருந்து வினாக்கள் கேட்பாங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாமில் நீங்கள் வந்து பாஸ். எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணீங்களோ அது எல்லாமே வந்து உண்மைதானா உண்மையா அப்படிங்கிற மாதிரி சிபி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுலேயுமே வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு நியமன ஆணை வாங்கிட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு நகராட்சி பேரூராட்சி அங்கே நீங்கள் ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டராக பணியில் அமர்த்துவாங்க. ஓகே, ஸோ இந்த எக்ஸாமுக்கு தேவையான தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மெயின்ஸு, இந்த ரெண்டுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிவிட்டு என்ன டீட்டெயில் என்ன பீஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பாருங்கள். நிறைய பேருக்கு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட இருந்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பை நீங்கள் ப்ராப்பராக பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டராக பணியில் அமர முடியும். ஓகே, 1429 இடங்கள் இருக்கு. இதில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு நல்லா படிக்கிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் படிக்காமல் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் வேலையை தவிர எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபெயில் ஆயிருவீங்க. ஓகே, ஸோ படிங்க. சிலபஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம்.
இதில் தகுதி தேர்வுமே வந்து இன்க்ளூட் ஆயிரும். அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எம்ஆர்பிக்கான டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி ஸ்டாஃப் நர்ஸ், ஃபர்தராக உள்ள எம்ஆர்பி ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில் எல்லாமே அதில் அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை 12th முடிச்சதுக்கு அப்புறமா sanitary inspector, health inspector course முடிச்சுட்டு இப்போ வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்காம இருப்பாங்க, அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.